வணக்கம், Poonkani Samayal சேனலில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா மட்டன் கிரேவி. அரை கிலோ கறி எடுத்திருக்கு. அதுக்கு தேவையான பொருள் மல்லி, வத்தல், சீரகம், மிளகு, இந்த பாருங்க உளுத்தம்பருப்பு, வெங்காயம் எல்லாம் வெட்டி வச்சுருக்கேன். நல்லா அலசி பூண்டு இருக்குது. இப்போ வந்து சட்டியை காய வைப்போம். காய வச்சுட்டு கறியை தண்ணியில் போட்டு அலசிக்கணும். கறி அலசி எடுத்துக்கிட்டு சட்டி காயவும் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கிடுவோம். இந்த அலசி வச்சுருக்க இந்த வெங்காயம் இந்த பாருங்க, நல்லா வெங்காயம் வதங்கையும் கறியும் போட்டு வதக்கிட வேண்டியது. தேவையான அளவு மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டு தேவையான அளவு உப்பு, இப்போ கறி நல்லா கொஞ்சம் வதங்கட்டும். வதங்கையும் தண்ணி விட்டு இந்த வதங்கிடுச்சு பாருங்க. இந்த மாதிரி வதங்கையும் தண்ணி தேவையான அளவு தண்ணி ஊற்றுவோம். கறி இப்படி முங்குற அளவுக்கு தண்ணி ஊற்றுங்க. 4 உசில் போட வைங்க. 4 உசில் வேக வச்சாச்சு குக்கரில். அதுக்கு தேவையான மசாலா எடுப்போம். இந்த பாருங்க, மல்லி எடுக்கிறேன். தேவையான பொருள் வறுக்கிறதுக்கு 3 டீஸ்பூன் மல்லி எடுத்துக்கோங்க. சின்ன டீஸ்பூனு தான். தேவையான அளவு உளுத்த பருப்பு இவ்வளோ எடுத்துக்கோங்க. சீரகம் இவ்வளோ சீரகம், மிளகு போடுங்க இவ்வளோ மிளகு, வத்தல் 10 வத்தல் வச்சுருக்கேன். 10 வத்தல், கருவேப்பிலை, தேங்காய் பத்து, இவ்வளோ தேங்காய் எல்லாத்தையுமே ஒன்றா போட்டு வறுத்துருங்க. மல்லி, வத்தல், கருவேப்பிலை, உளுத்தம்பருப்பு, சீரகம் எல்லாத்தையும் இப்போ எண்ணெய் ஊற்றி இதில் வறுப்போம். இது நல்லா வறுத்து எடுத்துக்கிட்டு நல்லா மணக்க வறுக்குது வருங்க. வறுவடையும் இப்படி பொன்னிறமாக வரையும் எடுத்துட வேண்டியதான். சரி, ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுவோம். இந்த பூண்டு எல்லாத்தையுமே இதை வதக்கி எடுத்துக்கிறோம் அரைக்கிறதுக்கு. அந்த மசாலா அரைக்கணும்ல, அதை மாதிரி இதையும் அரைச்சிக்கணும். கொஞ்ச நேரம் மூடி போடுவோம். இதை மூடி வச்சு வதக்கணும். அது அப்படியே தக்காளி கொஞ்ச நேரம் அடுப்பில் அப்படி இருக்கட்டும். இந்த வதங்கிட்டு வருங்க. இதை மாதிரி வதங்கினா போதும். இதை மிக்சியில் போட்டு ஆறையும் ஒரு 2 நிமிஷம் ஆறிடும். ஆறையும் மிக்சியில் போட்டு பேஸ்ட்டாக எடுத்துக்கிடுவோம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுவோம். கொஞ்சம் ஆற வைப்போம். பூண்டு, வெங்காயம், தக்காளி நல்லா வதங்கி ஆறிடுச்சு. வதக்கி எடுத்தது. இப்போ அதை பேஸ்ட் பண்ணுவோம் மிக்சியில் போட்டு. இந்த பேஸ்ட் பண்ணி எடுத்துகிட்டு பாருங்க. இதை உள்ள தட்டி வச்சுருவோம். இப்போ குழம்புக்கு தேவையான பொருள்லாம் வறுத்து எடுத்தோம்ல, அதை மிக்சியில் போட்டு தூள் அரைச்சி எடுத்துக்கிடுவோம். இதை மாதிரி பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. மசாலா வறுத்து எடுத்தோம்ல, அது இந்த மட்டன் இந்த வச்சிருக்கேன் பாரு, குக்கரில் வச்சுருக்கேன் பாருங்க, நல்லா வெந்துருச்சு பாருங்க. இப்போ அரைச்சி வச்சதை இதில் போடுவோம். மசாலா அரைச்சி வச்சோம்ல, அதையும் இதில் போட்டுக்கிடுவோம்.
இந்த இருக்கு பூண்டு, இஞ்சி இந்த போட்டிருக்கிறேன். ஒரு இந்த இவ்வளோ இஞ்சி எடுத்துக்கோங்க. போட்டு அதை இடித்து போட்டுருவோம். இதே பக்கத்தில் வைங்க, சூப்பராக இருக்கும். கொஞ்சம் மட்டன் மசாலா போட்டுக்கோங்க. இந்த இதுக்கு 2 டீஸ்பூன் போடுங்க. ஏற்கனவே வத்தல் வச்சுருக்கோம்ல, சரியாக வரும். கொஞ்ச நேரம் மூடி போட்டு மூடி வச்சுருவோம். கிரேவி நல்லா வந்துருச்சு பாருங்க. எங்கள் ஊர்லாம் இதை மாதிரி தான் வைப்பாங்க. சும்மா பந்திக்கு இப்போ இதே மாதிரி வச்சு வைப்பாங்க, சூப்பராக இருக்கும். மாரியம்மன் கோயிலுக்கு ஆட்டுக்கறி கிடா வெட்டி போய் அங்கே சாப்பிடுவோம். இப்படி இப்படி கொஞ்சம் வைப்பாங்க, சாப்பிடே அவ்வளோ அருமையாக இருக்கும். இப்போ தாளிச்சு விட்டுக்கிடுவோம். அதே பக்குவத்தில் வச்சுருக்கிறேன். இந்த அடுப்பில் சட்டி காயவும். சட்டி காயவும் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றுவோம். கடுகு போட்டு நல்லா வெடிக்கட்டும். வத்தல் 2 வத்தல் போடுங்க, வாசமாக இருக்கும் காஞ்ச வத்தல். கடுகு வெடிக்கையும் வெங்காயம் போடும். நல்லா பொன்னிறமாக வேகட்டும். இப்போ இந்த வத்தலும் கருவேப்பிலையும் போடுவோம்.
நல்லா வேகட்டும். வேகையும் ஊற்றுனா தான் வாசமாக இருக்கும். நீங்கள் வத்தல் போட்டு தாளிங்க, என்ன குழம்புனாலும் சூப்பராக இருக்கும். சட்னிக்கே வத்தல் போடலாம். காஞ்ச வத்தல்ல அவ்வளோ ஒரு வாசம் வரும். சாம்பாருக்கு வத்தல் போடலாம். ரசத்துக்கு மட்டும்தான் வத்தல் போடணும்னு என்னதாங்க. சாம்பாருக்கு நல்லா வெங்காயம்லாம் காயவும் வத்தல் போட்டு தாளிங்க, சூப்பராக மணமாக இருக்கும். நல்லா வேகையும் பொன்னிறமாக வரட்டும். ஊற்றுவோம், ரொம்பயும் கறிக்கிடக்கூடாது. இப்போ நல்லா தாளித்து நல்லா வெந்துருச்சு, வாசம் நல்லா வருது. எதுவுமே தாளிக்கிற வாசம் தாங்க. இப்போ இதில் ஊற்றிடுவோம். இப்போ மல்லித்தழை அலசி நல்லா வச்சுருக்கேன் பாருங்க. இப்போ போடுங்க எடுத்து.
இன்னைக்கு என்னத்தை சமைச்சிருக்கீங்க?
இன்னைக்கு மட்டன் கிரேவி செஞ்சுருக்கிறேன் பாரு, சூப்பராக இருக்குதா? கொஞ்சம் கையில் வச்சு பாரு, சாப்பிட்டு பாரு.
ம். கிண்ணத்தில் எடுத்தாங்க.
சாப்பிட்டு பாரு, நல்லா இருக்காம்மா?
டேஸ்ட்டாக இருக்குதா. எங்கள் அத்தை செஞ்ச மட்டன் கிரேவி வந்து சுவையாக இருக்குது. அவங்க யூடியூப் சேனலை வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா நல்லா கமெண்ட் பண்ணுங்கள்.
இதே மாதிரி உங்கள் வீட்லேயும் வச்சு சாப்பிடுங்க. இந்த வீடியோ பார்த்த அனைவருக்கும் வணக்கம், நன்றி.